அன்பு நண்பர்களே, வணக்கம். உங்களை இந்த காணொளி மூலம் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. தேவையில்லாத குப்பைகளை சேர்த்து வைப்பவரா நீங்கள்? உங்களுக்கான பதிவுதான் இது. கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசை என்ற பழமொழியை நாம் கேள்விப்பட்டிருப்போம். நமது வாழ்க்கையில் தேவையில்லாததை எல்லாம் சேர்த்து வைத்து கொண்டே இருப்போம். அதை குறைத்து விட வேண்டும், நீக்கிவிட வேண்டும் என்ற மனப்பான்மை இல்லாதவர்களாக இருப்போம். என்ன காரணம் இதற்கு என்றால், நம்மிடத்தில் உள்ளதை இழக்க நாம் தயாராக இல்லை என்று அர்த்தம். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்றால், மகிழ்ச்சி மத்தளமிட வேண்டும் என்றால், நம்மிடம் இருப்பதை குறைக்க வேண்டும், தேவையில்லாததை எரித்து சாம்பலாக்க வேண்டும், தீய பண்புகளை குணங்களை அறவே ஒழிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அப்பொழுது நமக்கு நிரந்தர மகிழ்ச்சி கிடைக்கும். இதற்கு நல்ல ஒரு உதாரணம் தான் மத்தேயு நற்செய்தி பதிமூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி நான்கிலிருந்து நாற்பத்தி ஆறு முடிய பகுதிகளிலே அழகான ஒரு உவமையை இயேசு சொல்லுகிறார். அதுல ஒருவர் நிலத்தை தோண்டுகிறார். அந்த நிலத்திலே புதையல் கிடைக்கிறது. அந்த புதையலை வாங்குவதற்காக அவர் என்ன சொல்லுகிறார்? சென்று தனக்கு உள்ளது தேவையில்லாத சிறு சிறு சொத்துக்களை எல்லாம் விற்று அந்த புதையல் உள்ள அந்த நல்ல இடத்தை வாங்குகிறார். இரண்டாவது, வணிகர் ஒருவர் நல்ல முத்துக்களை தேடி செல்லுகிறார். அந்த முத்தை கண்டவுடன் தனக்கு இருந்த அனைத்தையுமே விற்றுவிட்டு விலை உயர்ந்த அந்த முத்தை முத்தை பெற்று கொள்ளுகிறார். பாருங்க, அப்ப எனக்கு தேவையில்லாதது அதுவும் வேணும் இதுவும் வேணும் அப்படிங்கிற மனப்பான்மையில நிறைய நேரங்களில நம்ம வாழ்க்கையில மகிழ்ச்சியை துளைத்து விடுகிறோம். அன்பு நண்பர்களே, இந்த நாளிலே சிந்திப்போம். எனக்கு எது தேவை, எது தேவையில்லை. தேவையில்லாத குணங்களை, பண்புகளை, தீய சிந்தனைகளை எல்லாம் அறவே அழித்து எரித்து சாம்பலாக்கிவிட்டு எனக்கு எது தேவையோ நல்ல பண்புகளை நல்ல குணங்களை மட்டும் வைத்து கொண்டிருந்தால் மகிழ்ச்சி நமது வாழ்க்கையில் மத்தளமிடும். அது என்னால் இன்று செய்ய முடியுமா என்று நாம் யோசிக்க வேண்டும். நண்பர்களே, எனக்கு தீய குணங்கள் நிறைய இருக்கிறது. அந்த குணங்களினால் மற்றவரோடு உறவை வைத்துக் கொள்ள முடியவில்லை, பாசமாக பேச முடியவில்லை, மற்றவரை புகழ்ந்து பேச முடியவில்லை. மாறாக என்னிடத்தில் கோபம் அதிகமாக வருகிறது, எரிச்சல் வருகிறது, மற்றவருடைய வளர்ச்சியை கண்டு நான் பொறாமைப்படுகிறேன், அவர்களோடு நல்ல உறவை ஏற்படுத்தி கொள்ள முடியவில்லை என்று நாம் தயங்குகிறோம், மகிழ்ச்சியை சீர்குலைத்து வாழுகிறோம். அப்படிப்பட்ட தருணங்களிலே யோசித்து பாருங்கள், எது எனக்கு தேவை?
இதுக்கு நல்ல உதாரணம் பார்த்தீங்கன்னா, சிலருடைய தனிப்பட்ட அறையில் என்ன செய்வாங்க, ஏதாவது பொருட்கள் வாங்கி வாங்கி வைத்து கொண்டே இருப்பார்கள். பல ஆண்டுகள் ஆயிருக்கும், அது தூக்கி போடக்கூட மனசு இருக்காது. அவங்க அறையை பார்த்தீங்கன்னா அவ்வளோ குப்பையாக இருக்கும், தேவையில்லாத பொருள்லாம் வச்சு நடக்கக்கூட இடம் இருக்காது. ஒரு சிலர் நான் பார்த்துருக்கிறேன், ஒரு அறைக்கு நம்ம போனோம்னா நம்ம அப்படியே இடம் தேடி ஒவ்வொரு விரலை ஊனி போடுற மாதிரி இடங்கள் இருக்கும். அப்போ ரூமு ஃபுல்லாக, அந்த அறை ஃபுல்லாக தேவையில்லாத பொருட்கள் அப்படியே அடை அடைச்சி அடைச்சி வச்சுருப்பாங்க. அதை எடுத்து தூரம் போட மாட்டாங்க, மனசு வராது. அப்போ எல்லாத்தையும் சேர்த்து வச்சா அந்த அறையில் நல்லா சொகுசாக நிம்மதியாக படுத்து உறங்க முடியுமா? முடியாது. நம்ம மனநிலையும் அப்படித்தான். நம்ம அறையில் எப்படி குப்பைகள் இருக்கிறதோ, தேவையில்லாத இருக்குதோ, மூளையிலும் அப்படித்தான் தேவையில்லாததையெல்லாம் வைத்து கொண்டே இருந்து மகிழ்ச்சியை சீர்குலைத்து விடுவோம். அன்பு நண்பர்களே, நமது மூளையில் எது தேவை எது தேவையில்லை என்று கடவுளை ஒரு சில நேரங்களில் ஆட்டோமேட்டிக்காக கோப்பிங் மெக்கானிசம் என்று உளவியல்ல சொல்லுவாங்க. அதாவது நான் எப்படி இருக்க வேண்டும், எது எனக்கு தேவை எது தேவையில்லை என்பது சில நம்மளே மறந்துக்கிட்டே இருப்போம். அப்படி கடவுள் நம்முடைய மூளையை படைத்திருக்கிறார். இப்படி அன்றாட வாழ்க்கையில் நமது மூளையில் இருக்கும் தேவையில்லாத இதெல்லாம் நீக்கிவிட்டு தேவையானதை மட்டும் வைத்து வாழ்ந்தால் மகிழ்ச்சி மத்தளமிடும். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. என்னால் இப்படி தேவையில்லாத குணங்களை பண்புகளை நீக்கிவிட்டு தேவையானதை மட்டும் ஒரு பெரிய ஒரு புதையலாக, பெரிய விலை உயர்ந்த முத்தாக எண்ணி அந்த நல்ல பண்புகளை கடைபிடித்து ஒவ்வொரு நாளும் நாம் வாழ்ந்தோம் என்றால் மகிழ்ச்சி நிரந்தரமாக இருக்கும். நமது முகத்திலே ஒரு பிரகாசம் இருக்கும், அன்பு நிலைத்து நிற்கும். அப்படிப்பட்ட நல்ல பண்புகளை வளர்த்து கொள்ள தேவையில்லாததை நீக்கிவிட்டு தேவையானதை மட்டும் எனது வாழ்க்கையில் வைத்துக்கொள்ள நான் இன்று முயற்சி எடுப்பேனா?